வேலை தேடி, பிழைப்பு தேடி, தங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக, குடும்பத்தை வாழ வைப்பதற்காக இப்படி அண்டை மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு பிழைக்க வருகிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்தும் பிற மாநிலங்களுக்கு பிழைக்க செல்கிறார்கள். இது வந்து நம்ம எல்லா காலங்காலமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இளைஞரை இந்த போதை கும்பல் சராமாரியாக தாக்கியிருப்பது என்ன மாதிரியான செயல்கள்னு தெரியல. ஆனால் இதற்கு முக்கிய காரணம் நம்ம என்ன சொல்லணும்னாக்கா கஞ்சா. இந்த கஞ்சாவினால தான் இன்றைக்கி சென்னை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் சட்ட ஒழுங்கு ஏற்கனவே பொறுப்பு டிஜிபி போட்டு சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியாமல் தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளெல்லாம் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் இன்றைக்கி சென்னையில் இது போன்ற அட்டூழியங்கள், சென்னை புறநகரிலும் இது போன்ற கஞ்சா கும்பல்கள் அட்டூழியங்கள். நம்ம செய்தித்தாள்களை பார்த்துருக்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக திருப்பூரில் ஒரு வடமாநில இளைஞர்கள் இதே போல் கொடூரமாக தாக்கப்பட்டார். அதன் பிறகு சமாதானம் பண்ணி நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு கதை கட்டினாங்க. இந்த கஞ்சா கும்பல்னால வடமாநில தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் எந்த விதமான பாதுகாப்பு நிலை தான் இருக்கிறது. நீங்கள் சென்னையிலே பார்த்துருக்கலாம், அண்மை காலமாக நைட்டில் கஞ்சா போதையை போட்டுட்டு வீட்டு வாசலை நிறுத்தி நிறுத்தி வைக்கக்கூடிய கார் கண்ணாடி அடித்து உடைப்பாங்க, பைக்கை அடித்து உடைப்பானுங்க, ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் சேர்ந்து எல்லாம் கும்பலாக கோயம்பேடுல போட்டு வெட்டினாங்க. தொடர்ந்து இந்த கஞ்சா கும்பல் என்பது தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் இன்னைக்கு அதிகரித்து தலைவிரித்து ஆடுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக இது நகர்ந்து இன்னைக்கு கிராமப்புறங்களிலும் நிறைய இடங்களில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கிராமப்புற இளைஞர்கள்லாம் கஞ்சாலெல்லாம் ரொம்ப மோசமாயிட்டாங்க. மது ஒரு பக்கம் இருந்தாலுமே கஞ்சா என்பது ரொம்ப எல்லா பகுதிகளுக்கும் எந்த தடையும் இல்லாமல் தங்கு தடையின்றி கிடைத்து கொண்டிருக்கிறது.